Hi hello welcome back our channel. இன்றைக்கி நம்ம வந்து போடக்கூடிய கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட். இதை பற்றி தான் வந்து போட வந்து போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தும்மர் கோழிங்க. ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் நான் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது செகண்ட் செட்டு வந்து முட்டை வந்து கொடுத்துட்டு வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஆக்சிடென்ட் வந்து ஆயிடுச்சு. காட்டுப்பா கிட்ட காட்டுப்பா. காலையில் வந்து பார்த்திங்கன்னா வேன் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வேகம். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வந்து மாட்டிக்கிச்சு. இந்த கால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் வந்து உடஞ்சிருச்சு. சுத்தமாக ஒன்றுமே இல்லை இப்போ இந்த கால். சும்மா கோழி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ஒரு மூணு நாளாக வந்து கொடுத்துட்டு வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடெண்ட் ஆகியும் ஒரு முட்டை வந்து கொடுத்துருக்கு. இது நான் வந்து போயிட்டு வந்து கேட்குறேன். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திமிராக வந்து பதில் சொல்லுது. என்ன அப்படி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி தான் குறுக்க வந்துடுச்சு, அது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன் வந்து போனது செம்ம வேகம். நான் வந்து பார்த்துட்டு தான் வந்து இருந்தேன். அது செம்ம வேகம். கோழி வந்து பயந்து நான் குறுக்க போயிட்டு இருக்குது. இந்த பையன் ஃபுல்லாகவே வண்டியில் மாட்டிக்கிச்சு கோழி. இவன் வந்து நின்று என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா கூட வந்து வந்து பார்க்கல. இவன் பாட்டுன்னு பா பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு வந்து போயிட்டான். சரி நானும் இந்த பையன் வந்து கேட்பான் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வந்து வந்து கேட்கல. நானே வந்து கிளம்பி அங்கே போயிட்டு வந்து கேட்டால் சும்மா கேஷுவலாக பதில் சொல்கிறான். இது மாதிரி வந்து கோழி தான் குறுக்க வந்துடுச்சு அப்படின்ட்டு பதில் சொல்கிறான். ஏன் கோழி அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு உயிர் தானே. இதை வந்து ஏன் யாருமே வந்து பெருசாக வந்து மதிக்க இதுவே பண்ண மாட்றாங்க. கேர் வந்து கோழி தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிர் தானே. இது பின்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நான் வந்து கஷ்டப்பட்டுருக்கேன். ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு தான் இது வந்து கோழியாக வந்து வந்திருக்கு. இதுவே நாட்டு கோழின்னா அந்த கதை வந்து வேறு. இது நான் வச்சுருக்கிறது மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா சண்டை கோழி தான். இது முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அடிபட்டுருச்சு. இந்த கால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எலும்பு வந்து ஃபுல்லாக முறிவு ஆயிடுச்சு. வந்து கட்டு போட்டால் தான், அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டு போட்டாவே வந்து இந்த கால் வந்து சரியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இது வந்து இது இந்த வீடியோவே வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு அவேர்னஸ்க்காக தான். கோழின் கோழின்றதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிர் தான். இதுவே வந்து ஒரு குழந்த வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அடித்து போட்டு அப்படியே போயிட்டு கேஷுவலாக வந்துட்டு பதில் சொல்லுவீங்களா? அது அப்படிலாம் வந்து கிடையாது. கோழின்னாலும் உயிர் தான், மனுஷன்னாலும் உயிர் தான், மாடுன்னாலுமே உயிர் தான், நாயின்னாலும் உயிர் தான். இதனால் இது வந்து எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து டிரைவர்ஸ்க்கு வந்து இது ஒரு அவேர்னஸாக வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால் கோழி தானே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு அடித்து தூக்கி போட்டு போகிறதுக்கு இங்கே ஒன்றும் கோழி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி வந்து போட்டுறவும் முடியாது. இது வந்து அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வந்து வச்சுருக்காங்க. இதுவே வந்து நாயாக இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு பூனையாக இருந்தாலுமே வந்து சரி, எல்லாத்துக்குமே வந்து உயிர் தான் இருக்குது. அந்த உயிர் பின்னாடியும் நான் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் வந்து இருக்கோம். அதனால் எல்லாருமே வந்து டிரைவ் பண்ணுறது சேஃப்டியாக வந்து பண்ணுங்கள். இது மாதிரி வந்து ஆக்சிடெண்ட் இல்லாமல் சேஃப்டியாக வந்து பண்ணுங்கள். கோழி தானே நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏதோ ஓட்டினோம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமல் எல்லாருக்குமே வந்து எல்லா பொருளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து மரியாதை, அந்தந்த பொருளுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ கண்டிப்பாக அந்த மரியாதை எல்லாருமே வந்து கொடுத்து தான் வந்து ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு உண்டான மரியாதை நம்மளுக்கு வந்து தேடி தானாக வந்து வரும். அந்த பையன் வந்து கூட கே இப்போ வரைக்கும் கூட வந்து கேட்கலங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. நேர்லேயே நான் வந்து போயிட்டு வந்து கேட்டுவிட்டு வந்து வந்து அந்த பையன் அசால்ட்டாக கோழி தானே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து சரியே கிடையாது. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறானது இது. இன்றைக்கி நீ கோழிக்கு பண்ண அப்படின்னா நாளைக்கு இதுவே வந்து ஒரு மனுஷனை நீ அடித்து போட்டு நீ போனாலும் நீ பாட்டு கேஷுவலாக நீ வந்து போயிட்டே தான் வந்து இருப்பியே தவிர நீ நின்று நீ என்ன ஏதுன்னு நீ சத்தியமாக நீ கேட்கவே மாட்டே. நான் இந்த வீடியோ வந்து ஓப்பனாக தான் நான் வந்து போட வந்து போகிறேன். தொடர்ந்து வந்து நம்ம சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து வரும். அனிமல்ஸை சேஃப் பண்ணுங்கள். கோழியாக இருந்தாலும் சரி, புறாவாக இருந்தாலும் சரி, நாயாக வந்து இருந்தாலுமே சரி, ஆல் அனிமல்ஸை வந்து சேஃப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். பாய்.